இன்றைய திருப்பலி வாசகங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லி வேண்ட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. முதல் வாசகத்திலே யூதரல்லாத அந்த வேற்றினத்து தொழுநோயாளியான நாமான் குணமான பொழுது இறைவாக்கினர் எலிசாவை தேடி வந்து நன்றி சொல்கிறார். இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் தன்னுடைய சீடர் திமோத்தேயுவுக்கு எழுதுகின்ற பொழுது, இயேசுவுக்காக வாழ்கின்ற பொழுது துன்பங்கள் வரும், அதற்கும் நன்றியோடு கடவுளிடம் வேண்டுவோம் என்கிறார். நற்செய்தி வாசகம் நமக்கெல்லாம் தெரிந்த உவமை. குணமான 10 தொழுநோயாளிகளிலே ஒருவர்தான் திரும்பி வருகிறார், அவரும் சமாரியன். ஒருவேளை யூதர்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடை தங்களது உரிமை என்று நினைத்து கொண்டு ஓடிப்போய் குருக்களிடம் அதற்கான உறுதியை பெற்றுக்கொள்ள சென்று விட்டார்கள் என்று நினைக்கின்றோம். ஒவ்வொரு வேண்டுதலும் ஜெபமும் நன்றியோடு இருக்க வேண்டும். நன்றி கலந்து இருக்கிற பொழுது நாம் கடவுளை நினைந்து அவரோடு தொடர்பில் இருக்கிறோம் என்பது அர்த்தம். நாம் உணவு உட்கொள்ளும் முன் செல்கின்ற ஜெபம், காலை எழுந்தவுடன், இரவு தூங்க போகும் முன் எல்லா ஜெபத்தையும் பட்டியலிட்டு வைத்துக் கொள்வோம். எல்லாவற்றிலும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த வாழ்க்கை, கொடைகள், நம்ம சுற்றிலும் உள்ள மனிதர்கள், நம்ம கொடுத்திருக்கிற திறமைகள், வாய்ப்புகள், பொருள், பணம், அதிகாரம், நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்ற மனிதர்கள், நண்பர்கள், எல்லாவற்றுக்காகவும் வரிசையாக நன்றி சொல்லலாம். இந்த நன்றியெல்லாம் சொல்லிவிட்டு வேண்டுவோம், கடவுளுடைய அருளுக்காக வேண்டுவோம். நாம் தமிழிலே நற்கருணை என்கிறோம். அதற்கு ஆங்கில சொல், ஆங்கிலத்திலே பயன்படுத்துகின்ற சொல் யூக்கரிஸ்ட். கிரேக்க மொழி சொல்லான அந்த சொல்லுக்கு அர்த்தமே நன்றி தான். எனவே திருப்பலி மிக சிறந்த நன்றி பலி. திருப்பலியிலே கலந்து கொண்டு தகுதியோடு நற்கருணை உட்கொள்கின்ற பொழுது கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். இயேசு வழியாக பெற்றுக்கொண்ட வாழ்வு, இயேசு வழியாக வந்த மீட்பு, இயேசு வழியாக நமக்கு வரக்கூடிய முடிவில்லா வாழ்வு, எல்லாவற்றையும் நினைந்து அந்த திருப்பலியில் நன்றி சொல்கிறோம். நன்றியோடு இருக்கின்ற மனிதர்கள் நல்லவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள். எனவே கடவுளையும் நன்றியோடு நினைந்து கொள்வோம், வேண்டுவோம், தொடர்பில் இருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.